செய்யும் போது என்ன சொல்லும் போது பூமர்னு சொல்லி போடுறாங்க.
அங்கிள் எப்படி அங்கிள் பூமர் எப்படி பூமர்.
அவங்க சொல்ற விதத்துல ஆணாதிக்கம் இருக்கு.
என்னது?
நான் ஆம்பளை, எனக்கு எல்லாமே தெரியும்.
ரெண்டு ஒண்ணு மூணு தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா ரெண்டு ஒண்ணு நாலு.
நான் குழந்தை ஒன் இயர் பேபி வச்சிருக்கேன். நான் எந்திரிச்சுனா உடனே எந்திரிச்சிரும். நான் பிள்ளைக்காக பாப்பனா இவங்களுக்காக பாப்பனா?
உன்னை விட ரொம்ப காலில் இருக்கிறவன் மேல.
நானும் ஒரு குழந்தை தானே. எங்க என்ன எங்க அம்மா குழந்தை மாதிரி தானே பார்த்தாங்க, என்ன குழந்தை மாதிரி பாத்துக்க மாட்டாங்க.
மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா?
வெளியில ஆபீஸ்க்கு எங்க போகும்போது போயிட்டு வாங்கன்னு ஒரு சொல்றது.
விளக்கமா ஒண்ணு கொடுப்பியே, எங்க?
இதுக்கு மட்டும் பொம்பளை வேணும்.
தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமா, போதுமா, திருப்தியா, அந்த மாதிரி.
ஏங்க சோடா ஊத்திட்ட போதுமான்னு பாருங்க.
சண்டை வரப்ப கொஞ்சம் மரியாதையா கொஞ்சம் பேசுங்க, குழந்தைங்க முன்னாடி எல்லாம் பேசுங்கன்னு சொன்னா அது கேட்க மாட்டாங்க சார். ஆனா அப்படி சொன்னா இதெல்லாம் ட்ரெண்ட், இப்படிதான் நாங்க பேசுவோம் அதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க சார்.
அதாவது மரியாதை இல்லாம பேசுறது ட்ரெண்டாமா?
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
சார் அப்படி கிடையாதுங்க சார். ஒரு சண்டை வரும்போது ஃப்ளோல வாடா போடா அதெல்லாம் சொல்றது.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
ஓ, அண்ணன் எதுவும் வாடா போடான்னு சொல்லி இல்லையா, அந்த மாதிரி.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
ஜெனரலாவே தெரியும் அவருக்கு, மேக்ஸிமம் நம்ம வாயிலிருந்து வர்றதே இந்த வாடா போடாதாங்கிறது தெரியும்.
வர வர பிள்ளைங்கெல்லாம் டார்லிங்க சுருக்கி டாடான்னு சொல்றது பேச ஆகி போச்சு.
அதவே திருப்பி திருப்பி எடுத்துரு, ஏன் இப்படி பேசுற, ஏன் இப்படி பேசுற, மரியாதை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இது தெரிஞ்ச விஷயமாச்சே.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
வந்து உங்களுக்கே வருத்தமா இல்ல உங்க அம்மா முன்னால உங்களோட ஒரு தடவை சண்டை போட்டப்ப ஏற்பட்ட விளைவினுடைய தொடர்ச்சி அது?
என்னடா இவன் இப்படி பேசிட்டு போறான், உனக்கு கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல?
இது ஆக்சுவலா குழந்தை முன்னாடி இல்ல.
புரியுதுங்க சார்.
ஆ, அண்ணன் புடிச்சிருவேன் இதெல்லாம் கரெக்டா.
பயப்பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி.
வந்து எங்க அம்மா சொன்னுச்சுன்னு சொன்னா
வேற மாதிரி ஆயிடும்.
இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
எனக்கு எல்லாம் பழக்கமே இல்லை. உங்க மனைவி சொன்னா இத அதே மாதிரி சிரிச்சுட்டே நீங்க கடந்து போயிட முடியுமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.